ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த டைம் ஊருக்கு போயிட்டு கொண்டு வந்த பொருள் இதுதான். இந்த கூடையுமே ஊருக்கு தான் கொண்டு வந்தேன். இது வந்து என் தம்பி ஒய்ஃபோட கூடை. இப்போலாம் கவர்மெண்ட்டில் கொடுக்குறாங்க கன்சியூமர் அந்த மாதிரி கொடுக்குது. அதையும் தூக்கிட்டு வந்துட்டேன். அவள் எடுத்துகிட்டு போன்னு சொன்னால் அதை நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். முக்கியமாக ஏன் எடுத்துகிட்டு வந்தேன்னா, சொன்னேன்ல மண் பாத்திரம் வாங்கியிருக்கேன் நான், வைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்தேன். என்னென்ன இருக்குன்னு பார்த்துலாமா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது வந்து எங்கள் அப்பா எனக்கு கொடுத்தது ஏர்பட்ஸு. இதெல்லாம் நான் வாங்கணும்னா என்னன்னே தெரியல. எங்கள் அப்பா எனக்காக கிஃப்டாக கொடுத்தாங்க. இது இது மாதிரி ரீசெண்டாக என் ஹஸ்பண்ட் பர்த்டேக்கு வாங்கினேன். எனக்கு வாங்கினேன்னு என்னன்னு தெரில, எங்கள் அப்பாவே எனக்கு கிஃப்டாக கொடுத்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு எப்பயும் போல் இது சர்க்கரை ரேஷனில் கொடுத்தது தான். இது எல்லாமே பருப்பு ரேஷனில் கொடுத்தது தான். எப்போ ஊருக்கு போனாலும் ரேஷன் பொருள் எது இருந்தாலும் எடுத்துகிட்டு வந்துடுறது. அப்புறம் இதெல்லாம் வந்து கருவாடு. என்ன கருவாடுன்னு ஷார்ட்ஸில் போடுறேன். இது வந்து திருக்க கருவாடு, நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இது ஒரு கருவாடு தான். இது வந்து கொடவத்தி கருவாடு. கொடவத்தி கருவாடு. அவ்வளோதான். இந்த டைம் ரொம்ப கம்மி தான் வாங்கினது. இது வீட்டில் இருந்த மட்டன் மசாலா, அதுக்கப்புறம் நெய் பாக்கெட், இதெல்லாம் வீட்டில் இருந்தது எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சொன்னேன் இல்லையா, மண்பானை வாங்கினது இதுதான். இங்கே வந்து இதோட ரேட்டு வந்து எப்படி 300, 250 அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் எங்கள் ஊரில் வந்து இது வெறும் 80 ருபீஸ் தான். எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? இன்னும் சைஸ் எல்லாம் இருக்குது. 100, 60 ருபீஸ் கூட இருக்குது. இது ஒரு குட்டி சட்டி, நல்லா இருக்குல்ல? இது ஒன்று. அதுக்கப்புறமா இது பார்க்கலாம். இது வந்து 100. நல்லா இருக்கு, குழம்பு வைக்கிறதுக்காக. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ரெண்டுமே. அதுக்கப்புறமா வந்துட்டு நான் ஊருக்கு போனால் சில பொருள்லாம் வாங்குவேன். அது வந்து இந்த பொட்டு பார்த்தா தெரியும், ஸ்டார் பொட்டு. நான் இப்போ கூட இப்படி வச்சுருக்கேன் ஸ்டார் பொட்டு. இது வந்து அம்மா ஊரில் தான் வாங்கினது. எப்போ போனாலும் இந்த ஸ்டார் பொட்டு வாங்காமல் வர மாட்டேன். சில டைம் அம்மா ஊருக்கு போகலைன்னா வாங்குறதில்ல, போனால் கண்டிப்பாக அந்த ஸ்டார் பொட்டு வாங்குவேன். இந்த டைம் வந்துட்டு இது வந்து வெறும் மெரூன் கலர் மட்டும். இது வந்து கலர் கலராக இருக்குது. இப்போல்லாம் ரீசெண்டாக கலர் கலராக போட்டு வைக்கிறோம்ல.
அதனால் இது கலர் கலராக இருக்குது அது. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து திருவிழாவில் வாங்கினது, ஆல்ரெடி காட்டியிருக்கேன். முக்கியமாக இது என்னென்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து சந்தனம், சும்மா நெத்தியில் வச்சுக்கிறது. சூப்பராக இருக்கும், ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். அது போல் லைட்டாக அப்படி பிதுக்கி எடுத்து சூப்பராக இருக்கும், அழியவே அழியாது. அழகாக சந்தனம். அதுக்கப்புறமா குங்குமமும் எங்கள் ஊரில் தான் போய் வாங்குவேன். இது சிமெண்டில் கொட்டி வச்சுட்டேன். அது என்னமோ தெரில, எங்கள் ஊரில் போய் குங்குமம் வாங்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்கே தான் குங்குமம் எல்லாமே வாங்கி வச்சுக்குவேன். வாங்கிட்டேன்னா இது தாங்கும் ஒரு 6 மாதத்துக்கு வந்துடும். அவ்வளோதான். குங்குமம் இந்த அம்பர் போட்டு சொல்லுவாங்களா, குங்குமம் அம்பர் வச்சுட்டு அதுக்கப்புறமா குங்குமம் வைக்கிறது இது. அவ்வளோதான். இதெல்லாம் வந்து நான் ஊருக்கு போய் வாங்கினது. எல்லாருமே என் வீடியோ பார்க்குறீங்க, எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவில் எதுனா மிஸ்டேக் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட்டில் சொல்லலாம். எல்லாருக்கும் பை.